ஹாய், வாங்க முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையில் எவ்வளோ சத்து இருக்குன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. கண்டிப்பாக இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போது அதுக்கு நம்ம ஒன்றரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். அது கூட வெங்காயம், தக்காளி, பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது வேக வைக்க தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் என்னுடைய காரத்துக்கு ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துப்பேன். இந்த காரம் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன் நான். இதை சேர்க்கும்போது சாம்பார் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தூள் பெருங்காயத்தை விட கட்டி பெருங்காயம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம குக்கர் வெயிட் போட்டு மூணு விசில் கொடுத்து எடுத்துக்கலாம். பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம முருங்கைக்கீரையை உருவி நல்லா தண்ணியில் ரெண்டு முறை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ முருங்கைக்கீரையில் இருக்க தூசியெல்லாம் நிறைய இருக்கும். அதுக்காக தான் இதை மாதிரி சின்ன சின்ன குச்சி மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது வேக வச்ச பருப்பை ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி எல்லாமே நல்லா கரைஞ்சி வரா மாதிரி மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகும்போது தான் நல்லாயிருக்கும். முழுசு முழுசாக இருக்கக்கூடாது. நல்லா கலக்கும்போது ம பருப்பு நல்லா கரைஞ்சிடும். இப்போது இந்த அளவுக்கு பருப்பு கரைஞ்சிருந்தால் போதும். இப்போ பருப்பு வேக வச்ச தண்ணியை இதன் கூடவே சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறமா நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து விட்டதும் கடைச்சிக்கலாம். இதுக்கப்புறமா சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன் தண்ணி. இன்னுமே சாம்பார் கொஞ்சம் திக்னஸாக தான் இருக்குது. அதுக்காக அந்த மற்ற வாஷ் பண்ணுற தண்ணியும் நான் அதிலேயே சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கழுவி எடுத்துக்கலாம். நான் எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு சாம்பார் திக்னஸாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது எனக்கு இந்த சாம்பாருடைய திக்னஸ் கரெக்டாக இருக்குது. இதே அளவு இருந்தால் எனக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு வேணுன்ற மாதிரி தண்ணி கூடையும் குறையையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் பருப்பு வச்சதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி நுரைச்சி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, கசப்பு தன்மை வந்துடும். அதுக்காக நம்ம சாம்பார் நல்லா சுற்றி நுர கட்டி வரும்போது கீரையை சேர்த்து ஒரே நிமிஷம் இருந்தால் மட்டும் போதும், கீரை நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி கீரை சாம்பார் செஞ்சு கொடுங்க. முருங்கைக்கீரை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். சிம்பிள் தான், ஆனால் வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் சேர்த்து ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். பூண்டு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த தாளிப்பை சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். இப்படி தா லாஸ்ட்டாக தாளிக்கும்போது வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா செவந்துருச்சு. இதை நான் சாம்பார் கூட சேர்த்துக்கிறேன். சே முருங்கைக்கீரையும் நல்லா கீழே இறங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குக் குக்கர் மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். அந்த ப்ரெஷர்லேயே கீரை நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம சேர்த்த தாளிப்பும் சாம்பார் ஃப்ளேவராக நல்லா இறங்கிடும். இப்போ முருங்கைக்கீரை சாம்பார் ரெடிங்க. இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் எது மாதிரி ரெசிபிஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு காமிப்பேன். Thanks for வாட்சிங். பாய்.